தமிழகத்தில் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி முக்கிய கட்சிகள் அனைத்தும் தங்களின் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இதில் திமுக சார்பில் ஓரணியில் Tamil Nadu என்ற பிரச்சாரம் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு செய்த சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் நோக்கத்தோடு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் நடந்த பிரச்சார நிகழ்வில் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் கலந்து கொண்ட போது எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது, நிகழ்வின் போது அருகில் இருந்த இளைஞர் ஒருவர் இந்த பகுதியில் சாலைகள் சரியாக இல்லையே, சிரமமாக இருக்கிறது, அதை சரி செய்யாமல் பிரச்சார போஸ்டரை மட்டும் கொடுக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இதனை கேட்ட எம்எல்ஏ உதயசூரியன் கோபத்துடன் போடா என்று திட்டியதுடன் மரியாதையாக பேசு, இல்லைனா நடக்கிறதே வேற என கூறிய வீடியோ சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. இந்த வீடியோ மக்கள் மற்றும் எதிர்க்கட்சி வட்டாரங்களில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியுள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.